நம்ம அண்ணன் மாணிக்க தாக்கூர் அவர்கள் பேசினதை நான் பார்த்தேன். அவர் அவர் கேட்டது ரொம்ப நியாயமான கேள்வி. என்னென்னா, அவங்க ஒன்றும் கான்ட்ராக்ட் கேட்கல, அவங்க ஒன்றும் வேறு இந்த கமிஷன் கேட்கல, மரியாதை எதிர்பார்க்கிறார்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பாரதிய ஜனதா கட்சியை நான்கு வருடம் ஆட்சியிலிருந்து க மத்திய அரசோடு ஒன்றிய அரசோடு ஆட்சியிலிருந்து காப்பாற்றியவர்கள் திமுக. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் அப்போ தான் குஜராத் கலவரம் நடந்தது, என்ஐஏ சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த கடுமையான காலகட்டத்தில் திமுக தான் பாரதிய ஜனதா கட்சியை காப்பாற்றியது. அத்தோட தமிழகத்தில் திமுகவுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்திருக்கும். அதை காப்பாற்றியது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் மட்டும் ரெண்டாயிரத்தி ஆறில் கூட்டணி வைக்கலைன்னா கா திமுகவுடைய அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும். அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் தான் கடைசி வரைக்கும் க திமுகவை வளர்த்து இந்த நிலைமை கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் தெரியும், அது மைனாரிட்டி அரசாக இருந்துச்சு. அப்போ திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்னா, நாங்கள் உங்களுக்கு அமைச்சரவையில் பங்கு கொடுக்குறோன்னு சொல்லி தான் அந்த கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணார். அதை கடைசி வரை திரும திருமதி சோனியா காந்தி அவர்கள், அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் அதை மன்னித்து விட்டு விட்டார். ஆனால் பாமக தலைவர் ஐயா ராமதாஸ் தான் அதை பல தடவை அதை வந்து அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட்டில் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டங்களில் மென்ஷன் பண்ணிட்டே இருந்தார். எங்களை எல்லாம் நம்ப வைத்து ஏமாற்றி விட்டார் கருணாநிதி, மைனாரிட்டி அரசுக்கு நாங்கள் தான் இருக்கிறோம்னு. அன்று மட்டும் திருமதி சோனியா காந்தி அவர்கள் நினைத்திருந்தால் அன்றே அந்த அரசை முடித்து கட்டியிருக்க முடியும். இப்போவும் சொல்கிறோம், காங்கிரஸ் மட்டும் இல்லை என்றால் திமுக எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வரவே முடியாது.
சார், அந்த மகளிர் உரிமை தொகை குறித்த விஜய் அறிக்கை விட்டுருந்தாரு.
வேற
அவர் பேச்ச கேட்டதான் அண்ணா வந்து திமுகவே உருவ கட்சி தொடங்கினார்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம்.
அதான் உதயநிதி பற்றி நம்ம பேசிட்டோம், விலாவரியாக பேசிட்டோமே. அந்த குடும்பத்தில் மட்டும் பிறக்கவில்லை என்றால் ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. கடைசி வரை கற்றுக் கொடுத்தான். அவருக்கு அரசியல் எங்கள் தலைவர் என்ன சொல்ல வந்தார்னே புரியல அவருக்கு. எங்கள் தலைவர் என்ன சொன்னார், சுயமாக கட்சி ஆரம்பித்த அண்ணாவிற்கு அப்புறம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு தனிப்பெரும்பான்மையாக இருக்கிற கட்சி எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தலைமையிலான கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் உதயநிதி சொன்ன பதிலுக்கும் சம்மந்தமே இல்லை. உதயநிதிக்கு எங்கள் தலைவர் என்ன சொன்னார்னு கூட புரியல. நான் தான் அதுக்கு தான் சொன்னேன், அவர் கடைசி வரை கற்றுக்குட்டி தான். நயினார் நயினார் வந்து அவர் அவர் என்ன என்ன செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு அவருக்கே தெரியல. அவர் முதல்ல அவங்களுடைய அவங்களுடைய கூட்டணி கட்சிகளை இணக்கமாக வச்சு தேர்தலை சந்திக்கிறாரா, இல்லை அவர் கட்சிக்குள்ளே அவர் போராடிட்டு இருக்கிறாரான்னு தெரியல. அவருடைய ஒரே நோக்கம், அவர் அவருடைய கூட்டணி எக்கேடு கேட்டாலும் அவர் கட்சி எக்கேடு கேட்டாலும் அவர் வந்து திமுகவுடன் ஒரு இணக்கமாக இருந்து அவர் மட்டும் இந்த எம்எல்ஏ சீட்டில் ஜெயிச்சா போதும்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் வெகு சீக்கிரம் தெரியும் அவர் யார் திமுகவுடைய முதல் அடிமையாக நயினார் இருக்கான்னு தெரியும்.